ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி இந்த வீட்டில் லாஸ்ட் நாள் டே routine vlog தான் பார்க்க போகிறீங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 5:25. நான் 4:30க்குலாம் எழுந்திரிச்சிட்டு வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீடியோஸ்லாம் கூட்டிகிட்டு நம்ம இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஒரு மேக்கப் ஒன்று புக் ஆகிருக்கு. மேக்கப் போயிட்டு வந்துட்டு நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் நான் இந்த வீட்டில் இருந்து போட்ட routine vlog நிறைய பேர் நிறைய சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. நம்மளோட இந்த வீட்டில் போடுற routine vlog இதுதான் லாஸ்ட். என்னங்க, ஏன்னா நாளைக்கு எனக்கு மேக்கப் இருக்குது. நாளைக்கு நான் வந்து செந்தர போயிடுவேன். இன்றைக்கி போகிற ப்ரைடுக்கே தான் நாளைக்கு நான் வந்து கல்யாணத்துக்கும் பண்ண போகிறேன். ஸோ இதுதான் லாஸ்ட் ரொட்டீன் vlog-ஆக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாம். திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். நம்ம இன்னும் போகிறதா வேலை. 10 மணிக்கு வந்து அந்த பரிசம் போடுறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நிச்சயம் போட்டு பரிசம் போட்டு, நிச்சயம் முன்னாடியே பண்ணிடுவாங்க, பரிசம் போட்டு கூப்பிட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்களே, அது வந்து காலையில் வைக்கிறாங்களாம். அதனால நம்ம வந்து வர சொல்லியிருந்தாங்க. நான் 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சு நைட்டே எடுத்து வச்சுட்டேன். லாஸ்ட்டாக ஒரு ப்ரைடுக்கு போயிருந்தவங்க வந்து ஜுவல்ஸ் வந்து பிச்சு கொடுத்துருந்தாங்க. அந்த ஜுவல்ஸை நான் எப்பயுமே அவர் சொல்லிகிட்டே இருப்பார், மேக்கப் போயிட்டு வரும்போது ரிட்டன் ஜுவல்ஸ் கொடுத்தாங்கன்னா அதுக்கு வாங்கி கரெக்டாக இருக்கான்னு பாரு அப்படின்னா. நான் ஒர்க்லேயே அதை மறந்துட்டேன். சரி நேற்று எடுத்து பார்க்குறேன், சரி ஜுவல்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு நேற்று ஜுவல்ஸ் எடுத்து வைக்கும்போது எடுத்து பார்க்குறேன், அது பிஞ்சு கிடந்துச்சு. அதெல்லாம் இது பண்ணி மாட்டுறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நைட்டு தூங்குறதுக்கே மணி 11. மருதாணி வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரி வீடியோக்குள்ள போகலாமாங்க.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
காலையில் எந்திரிச்சோடனே வீட்டில் வேலை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் குளிச்சே கிளம்புனேன். இன்ட்ரோக்கு முன்னாடி எடுத்த கிளிப்பு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு லைட்டு அதெல்லாம் சாத்திட்டு கிளம்பியாச்சு. தண்ணி வரும்போது பைப் உடஞ்சு கிடக்கும். அவசர அவசரமாக வந்தால் கேட் போட்டாங்க. நம்ம இந்நேரம் எங்கே போயிருக்க வேண்டியது தெரியுமா? ராஜகாப்பட்டி தாண்டி போயிருக்க வேண்டியது. பிளெண்டரை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணி வச்சுருந்தேன், மறந்து வச்சுட்டு வந்தேன். திருப்பி போய் எடுத்துகிட்டு வந்துட்டு அவசர அவசரமாக வந்தால் இங்கே கேட் போட்டாங்க.
ட்ரெயின், இந்த ட்ரெயின்.
புரியல.
வந்தே பாரத்.
இதா?
ம்.
அப்படின்னா புதுசாக அதை லான்ச் பண்ணியிருக்காங்க.
கன்னியாகுமரி டு அதான் நம்ம மதுரை போகும்போது எடுத்தோம்ல அந்த ட்ரெயின்.
ஆமா,
அதான்.
பெங்களூர்னு போட்டிருக்கு. அந்த பூ அழகா இருக்கு பாருங்க. சில்வார்பட்டி வந்து வந்துட்டோம். சில்வார்பட்டியிலேருந்து உள்ளே போகணும், அதனால போயிட்டு இருக்கோம். அண்ணா வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. மேக்கப் வந்து முடிச்சுட்டு சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோம். நம்ம பொண்ணு கொஞ்ச நாய்ங்க பொண்ணு ஜாலி தான். கோட்டைக்கு இங்கிட்டும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க.
ரவுண்டு, ஒரே ரவுண்டு தான்.
வந்துட்டு மேக்கப் வந்து முடிச்சாச்சு. இப்போ மணி எதுனங்க?
10:30.
10:30 ஆயிடுச்சு. நம்ம வந்து வீட்டுக்கு வந்து கிளம்ப போகிறோம். எல்லாருமே மேக்கப் வந்து பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. லைட்டாக போட்டிருக்கீங்க பரவாயில்ல, நிறைய பேர் வந்து அப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நல்லா இருக்குன்னு அவங்க அப்பா வந்து சொன்னார். எனக்கு அதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேக்கப் திங்ஸ் எல்லாமே நான் இங்கேயே தான் வச்சுட்டு போகிறேன். ஏன்னா நாளைக்கு நம்மளை வந்து புக் பண்ணியிருக்காங்க, கல்யாணத்துக்கு நம்மளை வந்து புக் பண்ணியிருக்காங்க. அதனால் திங்ஸை வச்சுட்டு நான் போயிட்டு வீட்டில் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு, ஏன்னா நம்ம வீடு வந்து வாடகைக்கு போக போகிறோம் இல்லையா, இந்த வீட்டை வந்து தொடச்சி விட்டுட்டு இன்னொரு ஒர்க் இருக்குது, அந்த ஒர்க்கையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் என்னால் வர முடிஞ்சுன்னா இவங்களோடய வந்துட்டு நான் செந்தர போயிடுவேன். சப்போஸ் வர முடியல அப்படின்னா கருவா வந்து என்னை வந்து கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு மேக்கப் முடிச்சதுக்கப்புறம் கூப்பிட்டு வருவார். என்னங்க?
ம்.
சரி, இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு வந்து போகலாம். போகலாமாங்க? இதுதான் எங்கள் ஊர் விஎஸ் கோட்டை. இந்த சைடு தான் போகணும். என்ன பண்ணுறீங்க?
வீட்டு ஜாமான்லாம் ஏற்றிட்டு வந்திருக்கோம். எவ்வளோ ஏற்றிட்டு வந்திருக்கோம் மட்டும் பாருங்க.
நாளைக்கு பால் காய்ச்சறதுக்கு தேவையான அடுப்பு, சிலிண்டரு இப்போ வீட்டை தொடச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம். வந்துட்டு வீட்டை தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து திருப்பி நான் போகணும். நாளைக்கு மேக்கப் இருக்கு எனக்கு.
வாடா அப்படியே.
மேக்கப் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில், இன்ஸ்டாகிராம்லலாம் வீடியோவே போடுறதே இல்லை. அதனால் இன்றைக்கி உட்காந்து வீடியோலாம் போட்டுட்டு சரி வீட்டுக்கு வந்து க்ளீன் பண்ணிடலாம், நாளைக்கு வந்து பால் காய்ச்ச போகிறோம் இல்லையா. நான் வந்து இருக்க மாட்டேன், நாளைக்கு நான் மேக்கப் போயிடுவேன். கருவாவும் எங்கள் மாமியார் தான் காய்ச்சுவாங்க. ஏய் தண்ணி வந்து விடு விடு. இந்த வீட்டில் தான் நம்ம வந்து இனி வந்து இருக்க போகிறோம்.
அது எப்படி சொல்கிறதுனா வந்துட்டு க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்தாச்சு. ஒரு மணி நேரம் இருக்குமாங்க க்ளீன் பண்ணுவோம். ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே இருக்கும். நல்லா சுத்தமாக அவங்க ஆல்ரெடி க்ளீன் பண்ணி தான் கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் நம்ம சுத்தம் பண்ணணும்ல, அதனால் நல்லா ஒட்டரை அடித்து அவங்க எல்லாமே பண்ணி கொடுத்துறாங்க. இருந்தாலும் நம்ம வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கம்ஃபர்ட்லாம் போட்டு வீடே நல்லா கம்ம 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 கம்மன்னு இருக்கு. சாவி வந்து நம்ம கையில் வந்து கொடுத்துட்டாங்க. நம்ம காசு கொடுத்துட்டு இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்து போக போகிறோம். ஏன் நான் இதை இங்கேயே பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, நம்ம ஒரு நாளைக்கு ஒரு விசேஷம், கல்யாணம், அதனால் பாட்டு பாடிட்டு இருக்கு. இங்கே பிடிக்க கேட்குது அங்கே பாடுற பாட்டு. நம்ம ஊர் பக்கத்தில் தான் இருக்கோம். சரி வாங்க போகலாம். புது வீட்டுக்கு வந்துட்டோம்னு ஒரு சந்தோஷம் ஒரு ஓரத்தில் இருந்தாலும், நான் எனக்கு எங்கள் வீட்டை விட்டுட்டு வந்துட்டோன்ற கஷ்டம் வேற ஒரு சைடு. என்னம்மா? சரி சாரிம்மா, சரி வீட்டுக்கு போகலாம் வாங்க. நம்ம வந்து வீட்டெல்லாம் கழுவி விட்டு திருப்பி வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு கிளம்பி திண்டுக்கல் ஒரு வேலையை வந்தோம். அந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம வந்து நாளைக்கு வந்து பால் காய்ச்ச போகிறோம் இல்லையா, அதனால எங்களோட ரீசெண்டாக நம்ம குலதெய்வம் கோயில் வந்து போயிருந்தோம். அங்கே போயிருந்தப்போ ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருந்தோம். எங்களோட குலதெய்வம் ஃபோட்டோவே எங்ககிட்ட இல்லை. அதனால ஃப்ரேம் போட்டு வீட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரேம் போடுறதுக்காக நம்ம அண்ணன் தனானாட்ட கொடுத்துருந்தேன். அந்த அண்ணன் வந்து போட்டாங்க. நான் இப்போ வந்து திருப்பி மேக்கப்புக்கு போனோம். பஸ்ஸை துரத்திக்கிட்டே வந்தோம். பஸ் வந்து போயிடுச்சு. அதனால சரி அங்கே போய் பஸ்ஸை பிடிக்காட்டி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கனக்குள்ளே பஸ் ஏறி போய்க்கலாம். செங்குறிச்சி குரும்பட்டி போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து கூப்பிட்டுக்கிறேன்னு சொன்னாங்க. அதனால இங்கனக்குள்ளே இருந்து இவரை அனுப்பிச்சுட்லாம். ஏன்னா அண்ணன் கடை தானே, இங்கனக்குள்ளே தெரிஞ்ச அண்ணன் கடை தான், அதனால பயம் இல்லை. அதனால பஸ் ஏற்றி விட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்னாச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம சாமியை வந்து பார்க்க போகிறோம். ஏங்க ஐயோ ஒரு பஸ். நம்ம வந்து செந்தரை வந்து வந்துட்டோம். மணி பார்த்தீங்கன்னா 9:30 கிட்ட ஆயிடுச்சு. நான் வந்த பஸ் நிற்கிதா? நான் பேசாமல் தூங்கிட்டேன். அப்புறம் இறங்குறவங்களாம் ஏம்மா அந்த பிள்ளைய இறக்கி விடுங்கம்மா, அந்த பிள்ளை பேசாமல் தூங்கிடுச்சு அப்படின்னாங்க. அப்புறம் இறக்கி விட்டு வந்து உட்காந்துருக்கேன். நான் நல்லா தூக்கம், தூங்கவே இல்லை 2 நாளாக. அதனால் நல்லா தூங்கிட்டேன். செந்தரைக்கு வந்துட்டு கால் பண்ணுமா அப்படின்னாங்க. அதனால செந்தரைக்கு வந்து இறங்குன உடனே அவங்களுக்கு ஃபோன் போட்டேன். வண்டி வந்துட்டு இருக்குமா, ஏறி வந்துருமா அப்படின்னாங்க. சரிங்கங்க அப்படின்னு காலையில் மேக்கப் முடிச்சுட்டு இங்கே தான் வந்து பஸ் ஏறி நம்ம வந்து போகணும். அங்கனக்குள்ளே ஒரு மெடிக்கல் ஒன்று இருக்குது. அந்த மெடிக்கல் வந்து எங்கள் ஊருக்காரவங்க, எங்கள் முத்து மாமான்னு சொல்லுவோம், அவங்க மையன் வச்சுருக்காங்க. எங்கள் அக்காங்க 2 பேர்த்தையுமே இங்கே தான் கட்டி கொடுத்துருக்காங்க. தோரங்குறிச்சி பக்கத்தில் மஞ்சம்பட்டி அப்படின்ற ஊரில் தான் எங்கள் அக்காங்க 2 பேர்த்தையுமே கட்டி கொடுத்துருக்காங்க. எங்கள் அக்காங்க வீட்டுக்கு வந்தப்போ வந்தேன் இங்கே. அதுக்கு ஒரு 2 தடவை வந்திருக்கேன், அதுக்கு மேலெலாம் வந்ததில்லை. அதிகபட்சமே 2 தடவை தான் வந்திருக்கேன். துவரங்குறிச்சி போய் வேணால் போயிருக்கேன். செந்தரை வந்து அவ்வளோக்கா வந்ததில்லை. எங்கள் அக்கா வீட்டுக்கே மொத்தத்துக்கே ஒரு 5 தடவை 6 தடவை அவ்வளோதான் போயிருப்பேன். அதுக்கு மேலெலாம் போனதில்லை.
ஒரு ஆளாக உட்காந்துருக்கேன், பொம்பளை பிள்ளை. பயமாக கிடக்கு. பயம் என்ன பயம், எங்கள் வீட்டுக்காருக்கு அப்புறம் எங்கள் சீனியர்ஸ் மாமாவுக்கு எல்லாத்துக்கும் ஃபோன் போட்டு பேசிகிட்டு இருக்கேன். அக்கம் பக்கத்துலலாம் ஆளுங்க இருக்காங்க, அதனால் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் ஒரு எல்லோரும் ஆம்பளை ஆளுகளாக இருக்காங்க, நான் ஒரு ஆள் தான் பொம்பளை ஆளாக இருக்கேன்னா அதனால் என்னமோ ஏதோன்னு பயமாக கிடக்கு. சரி பார்க்கலாம், அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் இந்த vlog-ஐ நான் வந்து இதோட முடிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம். காலையில் வெள்ளனா எழுந்திரிச்சிட்டு மேக்கப் முடிச்சுட்டு நம்ம வந்து கிளம்பி ஓடிடணும் நம்ம வீட்டுக்கு. ஆனால் உண்மையிலேயே மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் இந்த மாதிரிலாம் சந்திச்சிருப்பாங்க. நான் வந்து இப்போ தான் முதல் முறையாக சந்திக்கிறேன். ஏன் அப்படின்னா என் ஹஸ்பண்ட் எப்பயுமே கூப்பிட்டு வந்துடுவாங்க. ஆமாம், தனா நான் வீட்டில் இருக்கும்போது வண்டி வருதா? தனானா வீட்டில் வந்து ஃப்ரேமை வந்து பிரித்து பார்த்துட்டு இருந்தோம். எங்களோட குலதெய்வம் சாமி ஃபோட்டோ வந்து ஃப்ரேமுக்கு கொடுத்துருந்தோம். அதை வந்து பிரிக்கலான்ட்டு பிரிச்சுட்டு இருந்தோம். ஒரு பஸ்ஸு ஸ்பீடாக போச்சு. எந்த பஸ்ஸுனே அப்படின்னோம். செந்தர வண்டி நேனே அந்த வண்டிக்கு தானே நாங்கள் நின்றுருக்கோம் அப்படின்னு வண்டியை விரட்டு விரட்டுன்னு விரட்டிட்டு வந்து ராஜா கபட்டியில் நிப்பாட்டி பஸ்ஸுக்கு முன்னாடியே வந்து பஸ்ஸை ஓவர்டேக் பண்ணி ராஜா கபட்டியில் நிப்பாட்டி பஸ்ஸை ஏற்றி விட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து போயிட்டார். அவரும் வீட்டுக்கு போகிறாரு, நானும் இங்கே வந்துட்டேன். அப்போ எவ்வளோ ஸ்பீடில் வந்திருக்கும் பாருங்கள் பஸ்ஸு. செங்குறிச்சி குறும்பட்டில் தூங்கினேன், இங்கே வந்து எந்திரிச்சிட்டேன். அது அவங்களா எழுப்பி விட்டாங்க, இல்லைன்னா தூங்கியிருப்பேன். நம்ம வந்து மண்டபத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் விலாகை நம்ம வந்து முடிச்சுக்கலாம். வீட்டுக்கு வந்துட்டு சாரீ ட்ராப்பிங் நான் வந்து பண்ணி வச்சிட்டேன். காலையிலைக்கு மேக்கப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிளம்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.